நிறைய பேருக்கு வேலை வாங்க தெரியாது மற்றவங்கள. நம்ம மற்றவங்கள வந்து நிறைய பேருக்கு வேலை வாங்க தெரியாது. நிறைய பேருக்கு மற்றவங்க மற்றவங்க மற்றவங்களால வேலை வாங்க தெ வேலை வாங்க பட தெரியாது. அதாவது மற்றவங்க சொல்கிற வேலையை செய்ய தெரியாது, சொல்கிற வேலைகளை. அதனால தான் சில பெண்கள் வந்து ஏன் வெளியில் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்கன்னா, ஒரு அந்நியர்களால் அவங்க அந்நியர்கள் வேலை வாங்கும்போது அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற ஒரு பயிற்சி, ஒரு மனநிலை அவங்கக்கிட்ட இருக்காது. அதாவது தனக்கு தெரியாத ஒருத்தர் சொல்கிற வேலையை அவங்களுக்கு செய்கிற மனப்பான்மை கிடையாது. அதனால தான் பெண்கள் வெளியில் வேலை வேலைக்கு போக பயப்படுவாங்க. போயிட்டா சப்போஸ் ஏதோ ஒரு குடும்ப வறுமையின் காரணமாக போயிடுவாங்க, அப்புறமா பழக்கமாயிடும், அப்புறமா அந்த வேலையை ஒழுங்காக செய்வாங்க. ஆனால் அப்படி ஒரு பயிற்சி, அந்த தைரியம் வராத போய் அவங்க நினச்சிப்பாங்க, நம்மளால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, ஒருத்தர் சொல்கிற வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது, அவங்க அதை செய்ய சொல்லுவாங்க, இதை செய்ய சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அது அதை நினச்சி ஒரு பயத்திலே வெளியில் வேலைக்கே போக மாட்டாங்க. ஆனால் நீ போய் பார்த்தா நாளடைவில் அது உனக்கு ஈஸியாக தெரியும். ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், அப்புறமா ஈஸியாகிடும். ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் பயந்தமே அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அப்போ சிலருக்கு என்னென்னா மற்றவங்கள வேலை வாங்க தெரியாது. இது ஒரு ஒரு பிரச்சனை என்னென்னா, மற்றவங்க வேலை வாங்கும்போது அதுக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க சொல்கிற வேலையை எப்படி செய்கிறது, இது ஒரு நடைமுறை. இது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நிறைய பெண்கள் வந்து வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருப்பாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே மற்றவங்க வேலை வாங்கினா ஐயோ திட்டுவாங்களோ, அல்லது குறை சொல்லுவாங்களோ, அப்புறம் ரொம்ப வேலை வாங்குவாங்களோ நம்மளை, அது மற்றவங்க சொல்கிற வேலையை நாம் எப்படி செய்கிறது, அது நமக்கு அவமானம் இல்லையா, நம்மளை ஒருத்தர் வேலை வாங்குறதா, அதெல்லாம் நான் வேலைக்கு போய் நம்மளை என்னையே ஒருத்தி வேலை வாங்குறதா, வெளியில் போனால் நம்மளை வேலை வாங்குவாங்க, யாருன்னே தெரியாத ஒருத்தர் செய்கிற சொல்கிற வேலையை நாம் செய்யணுமா, நம்ம கிரீடம் இறங்கிடும் அப்படின்னு நினச்சி பல்வேறு குழப்பங்களில் இந்த வெளியில் போய் எப்படி வேலை பார்க்குறது, வீட்டுக்கு வெளியில் போய் வே இன்னொருத்தர் கீழே இருந்து எப்படி வேலை பார்த்து பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற அந்த அனுபவம் இல்லாமலேயே அது ஒரு மு முயற்சி எதுவும் எடுக்காமல் வீட்டுக்குள்ளே இருந்துருவாங்க. இது இது ஒரு பிரச்சனை. இதனால் வேலைக்கே போகாமல் பல பெண்கள் இருக்காங்க. வேலைக்கு போகாத பெண்கள் இப்படி தான் இருப்பாங்க, இப்படிப்பட்ட பயத்தில் தான் இருப்பாங்க. வெளியில் வேலைக்கு போனால் அவங்க வந்து நம்மளை வந்து பயங்கரமாக வேலை வாங்குவாங்க, திட்டுவாங்க, குறை சொல்லுவாங்க, நமக்கு பயங்கர கோபம் வரும். அப்போ அதையும் தாண்டி அதெல்லாம் சகிச்சுக்கிற மனப்பான்மை நம்மளுக்கு கிடையாது. நம்மளை போய் இன்னொருத்தர் வேலை வாங்குறதா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, பிறரை வேலை வாங்க தெரியாது. மற்றவங்க சொல்கிற வேலையை செய்வாங்க. ஒரு கம்பெனி போனாலும் சரி, அலுவலகத்துக்கு போனாலும் சரி, மற்றவங்க சொல்கிற வேலையை செய்வாங்க. ஆனால் இவங்களா மற்றவங்கள வேலை வாங்க தெரியாது. இவங்களுக்கு மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட பிரச்சனையில் சிலர் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
பிறரை வேலை வாங்குறதுக்கு தெரியாது. பிறரை வேலை வாங்க தெரியாமலேயே நிறைய பேருக்கு திறமை இருக்கும், அபாரமான திறமை இருக்கும். நம்ம பெண்களே எடுத்துக்கலாம், அவங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், நல்லா சுவையாக சமைப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மற்றவங்கள வேலை வாங்க தெரியாது. அதனாலே என்ன பண்ணுவாங்க, அவங்களால முன்னேறிட மாட்டாங்க முன்னேறிட மாட்டாங்க. வேலை வாங்க தெரியாதுன்னா அதை கற்றுக்கிட்டால் அவங்க முன்னேறிடுவாங்க. ஆனால் கற்றுக்கிறதுக்கு மா கற்றுக்கிறதுக்கு தெரியாமல் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதே தெரியாது. மற்றவங்கள வேலை வாங்க தெரிகிறதுங்கிறது வந்து ஒரு திறமை, அது ஒரு அடிப்படை. அதெல்லாம் தெரிஞ்சாதான் நாம் வந்து மற்றவங்கள வேலை வாங்க முடியும், ஒரு முதலாளியாக முடியும். அப்போ இல்லைன்னா நிறைய பேர் ஏன் தொழிலாளியாகவே இருக்காங்க அப்படின்னா பிறரை வேலை வாங்க தெரியாது, அதனால தான் அவங்க தொழிலாளியாகவே இருப்பாங்க. யாராவது அதாவது வேலை வாங்க தெரியாது, யாராவது சொன்னால் தான் இவங்க வேலையை செய்வாங்க. இவங்க என்ன செய்யணும்னாலும் மற்றவங்க சொல்லணும். இவர் என்ன செய்யணுங்கிறத மற்றவங்க சொன்னால் தான் இவர் செய்வார். இவராக சுய சுயமாக சிந்திச்சு அந்த வேலையை செய்ய மாட்டார். முதலாளி அந்த பக்கம் போயிட்டாருன்னா இங்கே ஓபி அடிக்க ஆரம்பிச்சிருவார். முதலாளி வந்துட்டாருன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ யாராவது மே மேலதிகாரி சொன்னால் தான் செய்வார். என்ன செய்யணுங்கிறத மேலதிகாரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சுயமாக சிந்திக்கிற அந்த இது கிடையாது, ஒரு சுய கட்டுப்பாடுங்கிறதே கிடையாது. இப்படி வேலை வாங்க தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. பிறரை வேலை வாங்க தெரியாமல் பிறர் சொன்னால் தான் செய்வாங்க. இவங்க என்ன செய்யணுங்கிறத மற்றவங்க சொல்லணும், அப்போ தான் இவங்க செய்வாங்க. மற்றவங்க சொன்னால் தான் இவங்க செய்வாங்க, சொல்லலைன்னா இவங்க செயலற்று போய்விடுவார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க. அதனால தான் நிறைய பேரால் முதலாளி ஆக முடியாது. எல்லாத்துக்கும் சுய தொழில் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கலாம், ஐடியா எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அதில் உள்ள பிரச்சனை என்னென்னா மற்றவங்கள வேலை வாங்க தெரியாது, மற்றவர்களால் மற்றவர்கள் வேலை வாங்கும்போது அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க தெரியாது. தெரியாது, அது தெரிஞ்சுக்கிடலாம். தெரியாத ஒரு விஷயந்தான், அதுக்காக தெரியாமலே போயிடாது. வாழ் முயற்சி பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். அந்த முயற்சி எடுக்கிறதுக்கு மனசு இருக்காது. முயற்சி எடுக்கிறதுக்கு சரியான வழிகளை தேடி நிறைய பேர் போக மாட்டாங்க. அந்த வாய்ப்புகள் கிடைக்காமலே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அதனால தான் பல பேர் தொழிலாளியாக இருக்காங்க, பல பேர் வேலைக்கே போகாமல் வீட்டில் இருக்கிறதுக்கும் அதான் காரணம். பிறர் சொல்கிற வேலையை செய்கிறதுல ஒரு ஈகோ அல்லது ஒரு பயம், குறை சொல்லுவாங்களோ, நம்மளால் கற்றுக்க முடியுமோ, க தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் சேர்ந்து பெண்கள் பல பேர் வீட்டில் இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். வேலைக்கு போனாலும் மற்றவங்க சொன்னால் தான் செய்கிற ஒரு கேட்டகரியில் பெண்களும் ஆண்களும் நிறைய பேர் இருக்காங்க. என்ன செய்யணுங்கிறத மற்றவங்க சொல்லணும், தனக்கு அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க சொன்னால் தான் இவங்க செய்வாங்க, இவங்களால செய்ய முடியும். சுயமாக சிந்திச்சு செய்ய தெரியாது. இது ஒரு பிரச்சனை. அப்புறம் இன்னொரு பிரச்சனை, பிறரை வேலை வாங்க தெரியாது. பிறரை வேலை வாங்கி ஒரு வேலையை எப்படி செய்யணும், சில எல்லா வேலையும் இவங்களே செஞ்சிட்ருப்பாங்க.
ஒரு தனக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட அந்த வேலைகளை பிரித்து கொடுத்து நீ இந்த வேலையை செய், அப்போது ஒரு நம்பிக்கை மற்றவங்க மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அப்புறம் இன்னொன்று, மற்றவங்ககிட்ட நம்ம எல்லா வேலையும் கொடுத்துட்டா அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும், அப்போ நம்ம நம்ம மேலே உள்ள மதிப்பு போயிடும், அவங்களால செய்ய முடியாத விஷயத்தை தான் நாம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம வேலை எல்லாத்தையும் மற்றவங்ககிட்ட பிரித்து கொடுத்துட்டா நமக்கு தெரிஞ்ச வேலை எல்லாமே மற்றவங்களுக்கும் தெரிஞ்சு போயிடும். அப்போ நமக்கு முக்கியம் முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அதே நேரத்தில் அவங்களுக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்படிங்கிற அந்த குறுகிய மனப்பான்மையில் சிலர் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்கள வேலையே வாங்க மாட்டாங்க. மற்றவங்கள வேலை வாங்கினாக்கா அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும், அப்போ நமக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும், நமக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போயிடும். அதனால் மற்றவங்கள வேலை செய்யாமல் இவங்களே எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மை அது. மற்றவங்கள வேலை வாங்குறதுங்கிறது வந்து ஒரு தலைமை பண்பு, அது ஒரு பரந்த மனப்பான்மை. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாமே சமைப்பாங்க. வீட்டுக்குள்ளே வாங்க, நம்ம குடும்பத்திலே வாங்க, வீட்டில் எல்லாமே சமைப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க பசங்களை ஒரு நாள் வேலை வாங்க மாட்டாங்க. ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்க? ஒரு சமைக்க கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆ பல வருடங்களாக அந்த பிள்ளைகள் அவங்க கூட தான் இருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் மட்டும் தனியாக சமைச்சிட்டு இருப்பாங்க, தனியாக துணி துணி துவைச்சிட்டு இருப்பாங்க, தனியாக வீட்டை தூய்மை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரெண்டு மூணு பசங்க இருப்பாங்க. அந்த பசங்களை வச்சு ஒரு நாளும் சமைக்க கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நீ காய்கறி நறுக்க கொடு, நீ துணி துவை, இப்படி அந்த பசங்களுக்கு அந்த வேலையை கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இவங்க அந்த இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்கும். என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிட தெரிஞ்சிட்டா நமக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும், மற்றவங்க விவரமானவர்களாக ஆயிடுவாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டா அவங்க நம்மளை விட பெரிய ஆளாகிடுவாங்க. இந்த குறுகிய எண்ணங்கள் அவங்க குழந்தைகள்கிட்ட கூட பிரதிபலிக்கும். அவங்க குழந்தைகளாக இருந்தால் கூட அவங்க அப்படி தான் நினைப்பாங்க. குழந்தைகள் கூட நம்ம அதை கற்றுக் கொடுத்துடக்கூடாது, பிறருக்கு யாருக்குமே கற்றுக் கொடுத்துடக்கூடாது. பிறரை வேலை வாங்கினால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கும். அவங்க நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்களும் கற்றுப்பாங்க, அவங்க நம்மளை விட விவரமானவர்களாக ஆயிடுவாங்க. அப்படி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக பிறரை வேலை வாங்குகிற பழக்கத்தையே அவங்க கற்றுக்க மாட்டாங்க. ஒரு குறுகிய மனப்பான்மை. அதனால் இவங்க எப்போவுமே அடிமையாகவே இருப்பாங்க, மற்ற அடிமையாகவே இருப்பாங்க. மற்றவர்களால் வேலை வாங்கப்படுகிறவர்களாகவும் பிறரை வேலை வாங்க தெரியாதவர்களாகவும் இருப்பார்கள். அப்போ பிறரை வேலை வாங்கணும்னா உங்களுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை வேணும். ஒரு முதலாளி ஆகணும்னா முதலாளி தான் மற்றவங்கள வே மேலே வேலை வாங்குவார். நீங்கள் ஒரு முதலாளி ஆகணும்னா ஒரு பரந்த மனப்பான்மை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் அவர் அவங்கள வேலை வாங்க முடியும். நீ இந்த வேலை செய், ஒவ்வொருத்தருக்கும் நீ இந்த வேலையை செய், நீ இந்த வேலையை எப்படி செய், நீ அந்த வேலையை அப்படி செய், நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ இந்த வேலையை பார்த்துக்கோ, என்ன வந்து என்கிட்ட அப்பப்போ உன் ரிசல்ட்டை காமி, நான் ஏதாவது தப்புன்னா சொல்கிறேன், ஏன் இந்த மாதிரி நீ இது பண்ண, இந்த மாதிரி பண்ணாத, இனிமே இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது, இது ஏன் உங்ககிட்ட முதல்ல என்கிட்ட வந்திருக்க வேண்டியது, நான் தான் உனக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன்ல. அப்போ இந்த மாதிரி ஒரு முதலாளிங்கிறவர் எப்படிப்பட்டவர்னா, அவருக்கு பரந்த மனப்பான்மை இருக்கணும். தனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு தெரிஞ்சாதான் தன்னுடைய வேலைகளை அவங்க பார்த்துப்பாங்க. நாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நாம் கடந்து கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
அப்போ அதை மற்றவங்க ஒரு தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஒருத்தர் தான் முதலாளியாக முடியும். தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்ககிட்ட சொன்னால் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருமே, அவங்க நம்மளை விட பெரிய ஆளாகிடுவாங்களே அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் வந்து முதலாளியாகவே இருக்க முடியாது, முதலாளியாகவே ஆக முடியாது. அதனால தான் பல பேரால் ஏன் சுயதொழில் தொடங்க முடியலன்னா இந்த மாதிரி குறுகிய மனப்பான்மைக்குள்ளே மாட்டிப்பாங்க. பிறருக்கு கற்றுக் கொடுக்குற அந்த மனப்பான்மை இல்லை, இருக்காது. அதாவது கற்றுக் கொடுக்குற மனப்பான்மைங்கிறது எப்பேற்பட்டதுன்னா, ப அவங்க நல்லா இருந்தால் இவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருந்தானே அவங்க கற்றுக்கிட்டாங்க. நம்மளை விட நம்மக்கிட்ட கற்றுக்கிட்டவங்க நம்மளை விட மேலான ஒரு நிலைக்கு போனால் கூட கற்றுக் கொடுத்தவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது. இப்போ அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் இருக்கார், அவங்கக்கிட்ட படித்தவங்க எல்லோரும் இன்ஜினியராகவோ டாக்டராகவோ விஞ்ஞானி ஆவாங்க. அதை கேட்கும்போது இந்த ஆசிரியருக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் நீங்கள் வந்து ஆசிரியருக்கு மட்டும்தான் அந்த சந்தோஷம் கிடையாது. எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், பிறருக்கு கற்றுக் கொடுக்கும்போது நம்மால் தான் அவங்க அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க, அவங்க உயர்வை அடைந்தால் அதற்கு காரணம் நாம் தான். அவர்களை விட நாம் அவர்கள் அவர்கள் நம்மை விட உயர்வாக ஆனாலும் அவர்களுக்கு நாம் தான் கற்றுக் கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம் பெரிய விஷயமா இருக்கும். அதனால் கற்றுக் கொடுக்குற அந்த பண்பு இருக்குது பாருங்கள், அது ஒரு பரந்த மனப்பான்மை. அந்த பண்பு உள்ளவங்களால் மட்டும்தான் கற்றுக் கொடுக்குற பண்பு, தனக்கு தனக்கு தெரிந்ததை பிறருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு தன்னுடைய வேலைகளை பிறரிடம் கொடுத்து விட்டு எல்லாரையும் மேற்பார்வை பார்க்கிற அந்த மனப்பான்மை இருக்கு பாருங்க, முதலாளித்துவ மனப்பான்மை. அது அதை வந்து நம்ம கற்றுக்கணும். அப்போ ஏன் வந்து சிலர் பணக்காரங்களால் முதலாளியாக இருக்காங்க, சிலர் எப்போவுமே தொழிலாளியாகவே இருக்காங்க, சிலர் எப்போவுமே அடிமையாகவே இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு பரந்த மனப்பான்மை இல்லாதவங்க பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், தன்னுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைத்து விட்டு பிறருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு தனது வேலைகளை அவர்களை செய்ய வைத்து விட்டு இவங்க எல்லாரையும் மேற்பார்வை பார்க்கலாம், ஒழுங்காக அந்த வேலை நடக்குதா அப்படின்னு பார்க்குறவர் தான் முதலாளி. அதனால் அப்போ அந்த பரந்த மனப்பான்மை யாருக்கு இருக்கோ அவங்க தான் முதலாளி ஆவாங்க. அது யாருக்கு இல்லையோ, பிறருக்கு கற்றுக் கொடுக்குற பிறர் கற்றுக் கொடுத்து விட்டால் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள், நம்மை மதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற அந்த குறுகிய மனப்பான்மை உடையவங்க என்றைக்குமே தொழிலாளியாக தான் இருப்பாங்க அல்லது அடிமையாக தான் இருப்பாங்க. அதனால்.